நாமக்கல் வாராஹி கோயில் ஆடி நவராத்திரி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் அக்னிச்சட்டி மற்றும் பால்குடம் எடுத்து வந்து வழிபாடு செய்தனர். நாமக்கல்- சேந்தமங்கலம் சாலை எம்.ஜி.ஆர். நகரில் ரயில் நிலையம் அருகில் தங்காயி மற்றும் ஸ்ரீ மகா வாராஹி அம்மன் திருக்கோவில்கள் அமைந்துள்ளன. இந்த கோவிலில் கடந்த பத்து வருடங்களாக வருடந்தோறும் உலக நன்மைக்காகவும், விவசாயம் செழிக்கவும் ஆடித் திருவிழா நடைபெற்று வருகிறது. கடந்த சில நாட்களாக ஆடித் திருவிழா நடைபெற்று வருகிறது. விழாவில் லட்சார்ச்சனை, மகாயாகம், திருவிளக்கு பூஜை, பரதநாட்டிய அரங்கேற்ற கலை நிகழ்ச்சி, கொங்கு ஒயிலாட்டம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வடிசோறு மற்றும் மாவிளக்கு பூஜை நடந்து திங்கட்கிழமை பக்தர்கள் அலகு குத்தி அக்னிச்சட்டி எடுத்து வாராகி, பத்ரகாளி, மகா முனி வேடம் அணிந்தவர்கள் முன்னே செல்ல சுவாமி அழைத்து கோவிலுக்கு ஊர்வலமாக சென்றனர். இதில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மஞ்சள் நீராட்டு நிகழ்ச்சியுடன் விழா நிறைவடைகிறது. விழா ஏற்பாடுகளை ஸ்ரீ மகா வாராகி அம்மன் சித்தர்பீட பொதுநல அறக்கட்டளை நிர்வாகிகள் செய்திருந்தனர்.